ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் என்னுடைய பெரிய தம்பி மனைவிக்கு உடல்நிலை பாதிச்சு ஐசியூல மூணு நாலு நாள் வச்சிருந்தாங்க. அப்புறம் குரு அம்மா கிட்ட ரொம்ப அழுது எல்லா சக்திகளுக்கும் அவங்க பேரை சொல்லி சங்கல்பம் பண்ண சொன்னேன். எல்லா சக்தியுடைய பிரார்த்தனையிலையும் சங்கல்பத்தினாலையும் அவங்க குணமடைஞ்சு இப்ப நலமாக இருக்கிறாங்க. அதனால குரு அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள். குரு அம்மா எப்பவுமே நம்மளோட இருக்கணும். நம்மளுடைய கஷ்டங்களை அம்மா தீர்த்து வைப்பா. அம்மாவை நம்புங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு சக்தி. ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டேன். குரும்மா கிட்ட பாத பூஜை பண்ணும்போது அழுதுட்டேன். உன்னதானம்மா நான் நம்பி வந்தேன்னேன். அம்மா வந்து அன்னைக்கு மௌனம். என் கண் கண்ணை துடைக்க சொன்னாங்க. இதயத்து மேல கையை வச்சு நான் இருக்கேன் போ, நான் உன்னை காப்பாத்துறேன்னாங்க. ஒரு மாசம் கழிச்சு எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு. இந்த மூச்சு இருக்கிறதுனே அம்மாவுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிறேன். ஓம் சக்தி.
திருவடி சரணம், திருவடி சரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மரீனா பீச்சில் சென்னையில் நடந்த மகாநாட்டில் அம்மா கடைசி நாளான ஜூலை இருபத்தி நாலாம் தேதி எல்லாரையும் திருஷ்டி கழிச்சுட்டு அதுக்கு பிறகு வீடு செல்லுமாறு அம்மா வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அந்த மாநாட்டில் ரெண்டு மேடைகள் போட்டிருந்தாங்க. ஒன்று வந்து கருவறை அம்மனை பெருசாக கட் அவுட் இருந்தது. எதிர் மேடையில் அம்மா அமர்ந்திருந்தாங்க. அப்போ அம்மா வந்து நாங்கள் எல்லாரும் அம்மாவை நோக்கி உட்கார்ந்து வேள்வி குழுவும் திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஆயுதமானாங்க. அப்போ எல்லாரும் அம்மாவை பார்த்துட்டு இருக்கிறம்போது நான் பக்கத்தில் இருந்து அம்மாவை கொஞ்சம் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போவே பார்த்தேன் அம்மா முகத்தில் என்ன ஒரு ஒளி தெரியுது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்க நேரம் அந்த நேரத்தில் அம்மா சொல்லிட்டாங்க, எல்லாரும் திரும்பிட்டு அம்மன் இருக்கிற மே மேடை நோக்கி பாருங்க, எல்லாரும் அங்கே திரும்பிட்டு பாருங்க, என்னை பார்க்காதீங்கன்னாங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் திரும்பிட்டு அம்மா பார்க்குறம்போது அம்மா படத்துல இருந்து ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. பெரிய ஜோதியா ஒளி வீசி அப்படியே ஒரு உருவம் கீழே இறங்கி வந்தது. ஜெக ஜோதியா இருந்தது. எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியமா இருந்தது. அப்போ நாங்கள் என்ன செஞ்சாங்கன்னா, பக்தி பரவசத்துல எல்லாரும் ஓடுனாங்க அதை நோக்கி, அம்மாவை போய் பார்க்கணுன்ட்டு. அந்த ஜோதி மறைஞ்சிருச்சு. அப்புறம் தான் ரெண்டு நாள் கழிச்சு அம்மா அருள்வாக்குல சொன்னாங்க, நான் பாலகனுக்கு என் கையாலே மாலை போடுறதுக்கு வந்தேன், நீங்க ஒடியாந்து அதை தடுத்துட்டீங்க, அந்த அற்புதத்தை நீங்க பார்க்க முடியாம போயிடுச்சு, பொறுமையா இருந்திருந்தீங்கன்னா நீங்க அந்த அற்புதத்தை பார்த்துக்கலாம்னு அம்மா சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து எங்க கண் முன்னால அம்மா கொண்டாந்து காமிச்சாங்க.
ஓம் சக்தி. நாங்க நாலு பேரும் போ- ஜோதி எடுத்துட்டு போனோம். எடுத்துட்டு போகும்போது வீட்டுக்காரங்களை கீழே வந்து ஜோதி எடுத்துட்டு போக சொன்னோம். அவங்க வந்து லிஃப்ட்ல வந்து நீங்க வாங்க, நான் மேல படிக்கட்டு வழியா எடுத்துட்டு போறேன்னு சொல்லி எடுத்துட்டு போனாங்க. நாங்க லிஃப்ட்ல போய் இறங்குனோம். இறங்கி அவங்க வாசல்ல நின்னாங்க. திருஷ்டி கழிக்கும் போது பாத்தீங்கன்னா கரண்ட் கட் ஆயிடுச்சு. கரண்ட் கட் ஆகி அது உள்ளர போய் அம்மாவுடைய ஜோதியிலேருந்து விளக்கு ஏற்றிட்டு நூத்தி எட்டு படிச்சோம். நூத்தி எட்டு படிச்சு முடிக்கும் போது அது விளக்கு வந்துருச்சு. அம்மா வந்து இது அற்புதத்தை வந்தா வருவேன், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விளக்கு வரும், எல்லாருக்கும் அந்த அற்புதம் கிடைக்காது, அவங்களுக்கு அந்த அற்புதத்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நடந்துச்சு. ரெண்டாவது வந்து நாதன்கிறவர் வீட்டுக்கு ஜோதி எடுத்து போகும்போது அது ஜோதி எடுத்துட்டு போய் வச்சு ஜோதி ஏத்தி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஜெகஜோதியா எரிஞ்சுது. ஜோதி ஜோதி எரிஞ்சு திருஷ்டி அடிச்சு எல்லாம் வெளியில வந்தா, வெளியில வரும்போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், நீ இருக்கிறது உண்மையா இருந்தா எனக்கு வந்து யாராவது ஒரு பெரியவங்களையோ சின்ன குழந்தையோ அனுப்பி வை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த பொண்ணு ஒரு சின்ன குழந்தை அவங்க வீட்டுக்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருந்து எதிர்த்தாப்புல போயிடுச்சு.